வணக்கம். தமிழன் செய்திகள். தேரடந்தூர் அடுத்த மேலையூர் பகுதியில் ரேஷன் அங்காடி சரிவர திறக்காததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரடந்தூர் அடுத்த மேலையூர் ஊராட்சிக்குட்பட்ட ஏரிமேட்டு தெருவில் ரேஷன் அங்காடி அமைந்துள்ளது. இந்த கடையில் எழுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பொருட்களை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த அங்கன்வாடி சரியான நேரத்திற்கு செயல்படுவதில்லை என்றும் அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் வாரத்தில் பல நாட்கள் அங்காடியை பூட்டி வைத்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் மேவளூர் குப்பம் ஊராட்சியில் மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக வந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட திட்டக்குழுவினர் ஆய்வு செய்வதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் மேவளூர் குப்பம் ஊராட்சியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யாமல் மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக ஊராட்சி மன்ற தலைவர் அபிராமி மீது வந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட திட்டக்குழுவை சேர்ந்த மகளிர் திட்ட இணை இயக்குநர் பிச்சாண்டி, திட்ட அலுவலர்கள் உமாசங்கர், பானுமதி உள்ளிட்ட ஐந்து அதிகாரிகள் மேவளூர் குப்பம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அரை மாரத்தான் நிகழ்வு நவம்பர் இருபத்தி நான்கு ஞாயிறு சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெறுகிறது. சென்னை அரை மாரத்தான் நிகழ்வு நவம்பர் இருபத்தி நான்கு ஞாயிறு சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் அனைத்து வயது பிரிவுகளையும் மற்றும் பல்வேறு பின்புலங்களையும் சேர்ந்த ஓட்டப்பந்தய ஆர்வலர்கள் அதிக எண்ணிக்கையில் ஆர்வத்துடன் பங்கேற்கின்றனர். இதில் புலனாய்வுத்துறையின் தலைமை இயக்குநர் Pratap Singh, Apollo sports marketing தலைவர் Rams D Cruz, marathon race இயக்குநர் நாகராஜ டீகா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் அரசு பேருந்து நடத்துனரை மர்ம நபர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பூந்தமல்லியிலிருந்து சுங்குவார்சத்திரம் நோக்கி செல்லும் ஐநூற்று எழுபத்தி எட்டு அரசு பேருந்து ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் நின்று ஆட்களை ஏற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மாணவர்கள் பேருந்துக்குள் ஏறாமல் படியில் நின்றதால் பேருந்து நடத்துனர் நாராயணசாமி படியை விட்டு மேலே ஏறி நிற்கும்படி வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது கீழே நின்று கொண்டிருந்த மர்ம நபர் ஒருவர் நடத்துனர் நாராயணசாமியை கடுமையாக தாக்கியுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விருதாச்சலத்தில் பசுமை தாயகம் சார்பில் மரக்கன்று வழங்கும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் பசுமை தாயகத்தின் மாவட்ட செயலாளரும் சமூக ஆர்வலருமான சசிகுமார் தலைமையில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு பொதுமக்களிடையே போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கோவிந்தசாமி, சுரேஷ், கார்த்திகேயன், தமிழரசி, ஆதிமூலம், சிங்காரவேல் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஊரப்பாக்கம் அருகே கிராமத்திற்குள் வந்த முதலையால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் அடுத்த காரணை புதுச்சேரி அடுத்த அருங்கால கிராமம் வயல்வெளி பகுதியில் ஏழு அடி நீளம் உள்ள முதலை நேற்றிரவு அருங்காலேரியிலிருந்து வயல்வெளி பகுதிக்கு வந்துள்ளது. இதனை கண்ட பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக வண்டலூர் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து விரைந்து வந்து முதலையை பிடித்த வனத்துறையினர் முதலையை கயிற்றால் கட்டி வைத்து கிண்டியில் உள்ள வன உயிர் பாதுகாப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கட்டி வைக்கப்பட்ட முதலையை தங்களது கைபேசிகளில் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குவாரிகளில் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு என முதல்வருக்கு முன்னாள் எம்பி கடிதம் எழுதியிருந்தார். கிருஷ்ணகிரி முன்னாள் காங்கிரஸ் எம்பி செல்லகுமார் அவர் பதவிக்காலத்தில் குவாரிகளுக்கு எதிராக செயல்பட்டதால் தான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியும் செல்லகுமாருக்கு சீட் வழங்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் நேற்று செல்லகுமார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கல் குவாரி, கிரானைட் குவாரிகளில் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியுள்ளார். தாம்பரம் உட்பட்ட பகுதிகளில் அறுநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த பதுவஞ்சேரி அருகே மாடம்பாக்கம், மதுரப்பாக்கம், அகரம் தென் ஆகிய பகுதிகளில் ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சின்னையா, கனிகா சம்பத், ப தன்சிங் மற்றும் வேலாயுதம் கஜேந்திரன், சேலியூர் சங்கர், வாட்டர் ராஜா, அப்பு வெங்கடேசன், ஜெயபிரகாஷ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திமுக அரசிற்கு எதிராக கண்டன பதாதைகள் ஏந்தியவாறு கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெருவங்கூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரின் பிறந்த நாளை அரசு பள்ளி மாணவ மாணவர்களுடன் திமுக நிர்வாகிகள் கொண்டாடினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருவங்கூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக இலக்கிய அணி வழக்கறிஞர் பி பி எஸ் பரசுராமன் மற்றும் நிர்வாகிகள் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுடன் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினர். திண்டுக்கல் மாவட்டம் முத்தனம்பட்டி, மாங்கரை, டி புதுப்பட்டி, டி பண்ணைப்பட்டி மற்றும் ஆகிய ஊராட்சிகளில் நூற்றி எட்டு ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து முத்தனம்பட்டியில் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் திட்ட இயக்குநர் திலகவதி சிவகுருசாமி, சக்திவேல், ராஜேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி பஞ்சப்பூரில் புதிய ஆம்னி பேருந்து நிலையம் கட்டுமான பணிக்கு அமைச்சர் கே என் நேரு அடிக்கல் நாட்டினார். திருச்சி பஞ்சப்பூரில் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் ரூபாய் நானூற்று முப்பது கோடி செலவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் புதிய ஆம்னி பேருந்து நிலையம் ரூபாய் பதினேழு புள்ளி அறுபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்படுவதற்கான பூமி பூஜையை அமைச்சர் கே என் நேரு துவக்கி வைத்தார். நிகழ்வில் பிரதீப் குமார், காமினி அன்பழகன், சிவபாதம், விஜயலட்சுமி, துர்காதேவி, கவுன்சிலர்கள் முத்துச்செல்வம், காஜாமலை விஜய், சுரேஷ், ஃபைஸ் அகமது மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். கோவையில் அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. கோவையில் அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் கோவை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், இந்திய கட்டுமான சங்கத்தின் தேசிய தலைவர் பொறியாளர் வில் விஸ்வநாதன், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இந்த காட்சிக்கான ஏற்பாடுகளை பில்ட் எக்ஸ்கான் கண்காட்சி நிர்வாகிகள் விஜயகுமார், ராஜரத்னம், மணிகண்டன், செவ்வேல், பிரேம்குமார், பாபு, ரவி உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஒருங்கிணைத்தனர். கோவையில் இன்று நடைபெற்ற விபத்தில் இரண்டு வாலிபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். கோவை திருச்சி சாலையில் டிப்பர் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் அந்த லாரி சுங்கம் பகுதியிலிருந்து வலதுபுறமாக திரும்புவதற்கு வேகமாக திரும்பியுள்ளது. அந்த சமயத்தில் டிப்பர் லாரிக்கு பின்னால் பைக்கில் இரண்டு வாலிபர்கள் வந்துள்ளனர். திடீரென லாரி திரும்பியதால் பின்னால் சென்று கொண்டிருந்த வாலிபர்கள் பைக் நிலை தடுமாறி பைக்கும் வேகமாக சென்றதால் லாரியின் பின் சக்கரத்தில் மோதி லாரியின் சக்கரத்தில் வாலிபர்கள் சென்ற பைக் வாலிபர்கள் சிக்கிக் கொண்டனர். இதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு வாலிபர்கள் உடல் நசுங்கி இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து தம்பதியினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப உதவி பதிவாளராக பத்மாவதி என்பவர் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். தற்பொழுது இரண்டு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் ஓய்வூதியம் உட்பட எவ்வித பல பலன்களும் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதற்கு அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் நிர்வாக அதிகாரிகள் லஞ்சம் கேட்டு இழுத்தடிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடிந்த பத்மாவதி தனது கணவருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கேனில் இருந்த மண்ணெண்ணெயை தலையில் ஊற்றி தம்பதியினர் தீக்குளிக்க முயற்சித்தனர். தம்பதியினர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முட்டம் மீனவ கிராமத்தில் நடைபெற்ற பீச் வாலிபால் போட்டியில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். முட்டம் பகுதி மக்கள் பீச் வாலிபாலில் மிகுந்த ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இன்று நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் தேசிய அளவில் நடைபெறும் பீச் வாலிபால் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இதில் தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த அணியினர் ஒடிசாவில் அடுத்த மாதம் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளனர் என போட்டியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் இளம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய இளம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் அதிக எண்ணிக்கையில் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கிரேஸ் பச்சாவ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வைத்தியநாதன், தேர்தல் வட்டாட்சியர் அருணானந்தம், தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பல்வேறு அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சங்ககிரியில் பேரூர் திமுக பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சங்ககிரி பேரூர் திமுக அலுவலகத்தில் சேலம் மேற்கு மாவட்ட சங்ககிரி பேரூர் திமுக பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் தலைமையில் மாவட்ட அவைத் தலைவர் தங்கமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் பேரூர் செயலாளர் கே எம் முருகன் வரவேற்புரையாற்றினார். இதில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு வாக்காளர்கள் சேர்த்தல், நீக்கல், துணை முதல்வர் பிறந்த நாள், அரசு சாதனைகள் வீடு வீடாக பொதுமக்களிடம் சேர்த்தல் குறித்து ஆலோசனை வழங்கினார். இதில் சரவணன், ராஜவேலு, அத்தியனன், அருண் பிரபு, முத்துச்சாமி, குப்புசாமி, முத்து மற்றும் பாகமுகவர்கள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பேரூர் துணை செயலாளர் ரமேஷ் நன்றி கூறினார். காஞ்சிபுரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து சிறப்பு வரவேற்பளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில் தொழில்நுட்ப மையத்தை திறந்து வைக்க வருகை தந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் படப்பை மனோகரன், வந்தே மாதரம், திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ மணி, ஒன்றிய கவுன்சிலர் லட்சாவதி கருணாகரன், குளப்பாக்கம் மாலதி, ஆதித்தன், பரணிபுத்தூர் கௌரி தாமோதரன், துணைத் தலைவர் செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து சிறப்பு வரவேற்பளித்தனர். கள்ளக்குறிச்சியில் வழக்கறிஞரை தாக்கிய காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது வழக்கறிஞர்கள் பேரணிக்கு இடையூறாக கார் வந்ததால் அதை நிறுத்துமாறு வழக்கறிஞர் பழனிவேல் காவலர் ஒருவரிடம் கூறியுள்ளார். அப்பொழுது ஆயுதப்படை காவலர் வழக்கறிஞரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வழக்கறிஞர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சிவகங்கை அருகே ஆயுதப்படை காவலர் அலுவலகத்தில் மாவட்ட காவல்துறை, சிவகங்கை லயன்ஸ் கிளப் மற்றும் காரைக்குடி நியூஸ் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சிவகங்கை அருகே ஆயுதப்படை காவலர் அலுவலகத்தில் மாவட்ட காவல்துறை, சிவகங்கை லயன்ஸ் கிளப் மற்றும் காரைக்குடி நியூஸ் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாம் ஆட்சியர் ஆஷா அஜித் அறிவுறுத்தலின்படி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. மேலும் இன்று ஆயுதப்படை காவலர்கள் அலுவலகத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டோங்கிரி பிரவீன் உமேஷ் துவக்கி வைத்தார். இந்த இரத்த தான முகாமில் எழுபதற்கும் மேற்பட்ட காவலர்கள் பிறர் உயிரை காக்க தங்களது குருதியை தானமாக வழங்கினர். தருமபுரி மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கள ஆய்வு குழு ஆலோசனைக் கூட்டம் கே பி அன்பழகன் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கள ஆய்வு குழு ஆலோசனைக் கூட்டம் கே பி அன்பழகன் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கே பி முனுசாமி, கழக துணை பொதுச் செயலாளர் மா வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர் மாஃபா பாண்டியராஜன், முன்னாள் அமைச்சர் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் கள ஆய்வு குறித்து கேட்டறிந்தனர். இதில் கோவிந்தசாமி, ரவி மற்றும் கழக தொண்டர்கள் திரளாக பங்கேற்றனர். ராசிபுரத்தில் பாதாள சாக்கடை நிரம்பி கழிவுநீர் வெளியேறியதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வார்டு எண் மூன்று சிவானந்தா சாலை குடியிருப்பு பகுதியில் பாதாள சாக்கடை நிரம்பி கழிவுநீர் ஒரு வாரமாக வெளியேறி செல்வதால் துர்நாற்றம் வீசி வருவதாக இதனால் பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். இதனால் அப்பள்ளியில் உள்ள குழந்தைகள் மைதானத்தில் விளையாடும் பொழுது அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் நடந்து செல்லும் பொழுது அந்த கழிவு நீரின் மீது நடந்து செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே ராசிபுரம் நகராட்சி நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ராசிபுரம் மாரியம்மன் கோயில் எதிரே மாணவ மாணவிகளை ஏற்றுவதற்கு நிறுத்திய போது பேருந்தின் உள்ளிருந்து பயங்கர புகை கிளம்பியது. அதிர்ச்சியடைந்த மாணவ மாணவிகள் கூச்சலிடவே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் ராஜேந்திரன் உடனடியாக மாணவ மாணவிகளை கீழே இறக்கினார். உடனடியாக பேட்டரி ஒயர் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனால் பழைய பஸ் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் கட்டிட வசதிகளை ஏற்படுத்தி தரக்கோரி குழந்தைகளுடன் பெற்றோர்கள் அரசு பள்ளி முன்பு போராட்டம் நடத்தினர். நாமக்கல் அடுத்த பொம்மசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட பெருமாப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. பள்ளியில் தலைமை ஆசிரியர் இன்றி ஒரு ஆசிரியர் மட்டுமே கடந்த பதினெட்டு மாதங்களுக்கு மேலாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் அந்த ஆசிரியரும் தற்பொழுது மருத்துவ விடுப்பில் சென்றுவிட்ட நிலையில் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் புறக்கணித்து பள்ளியின் நுழைவு வாயில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் தலைமையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் தலைமையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் பல கடைக்காரர்களுக்கு இது போன்ற வரி விதிப்பே தெரியாதது வேதனைக்குரியதாக உள்ளதாகவும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கேக் வெட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கரூரில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டியளித்துள்ளார். கரூர் காமராஜ் மார்க்கெட்டில் ரூபாய் ஆறு புள்ளி எழுபத்தைந்து கோடி திட்ட மதிப்பில் நடைபெற்று வரும் காய்கறி அங்காடி கட்டுமான பணியை அமைச்சர் செந்தில் பாலாஜி பார்வையிட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காமராஜர் மார்க்கெட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பழுதடைந்து கிடந்த கடைகளை புதுப்பித்து தருமாறு வியாபாரிகள் கோரிக்கை வைத்தனர். மேலும் மீதமுள்ள முப்பத்தி ஏழு கடைகள் விரைவில் முடிக்கப்பட்டு டிசம்பர் மாதத்திற்குள் அனைத்து பணிகளும் முடித்து ஜனவரி மாதத்தில் முதல்வர் கரங்களால் திறக்கப்படும் என தெரிவித்தார். ஈரோடு கலெக்டரிடம் பெருந்துறை ஒன்றிய முள்ளம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் மனு அளித்தனர். ஈரோடு கலெக்டர் இடம் பெருந்துறை ஒன்றிய முள்ளம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் மனு அளித்தனர். மனுவில் தங்களது கிராமத்தில் பழைய வேஸ்ட் பிளாஸ்டிக் உருக்கும் தொழிற்சாலையால் கண் எரிச்சல், மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படுகிறது. ஆதலால் அதனை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கே சி சண்முகம் மற்றும் தலைமையில் கிராம மக்கள் மனு அளித்தனர். சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சரபங்கா நதியின் குறுக்கே கான்கிரீட் பாலம் அமைத்து தர வேண்டுமென அரசிராமணி குள்ளம்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் தொடங்கும் சரங்காவதி ஓமலூர், தாரமங்கலம், சின்னப்பட்டி, எடப்பாடி, செட்டிப்பட்டி வழியாக அன்னமனார் கோவில் அருகே மீண்டும் காவிரியில் இணைகிறது. இதனிடையே அரசிராமணி செட்டிப்பட்டி பகுதியில் சரபங்கா நதியின் குறுக்கே அமைக்கப்பட்ட தரைப்பாலங்கள் மழைக்காலங்களில் அடிக்கடி மூழ்கி அடித்து சென்று விடுவதாகவும் இதற்கு நிலையான கான்கிரீட் பாலம் அமைத்து தர வேண்டும் என அரசிராமணி பேரூராட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கேசவன் தலைமையிலான நிர்வாகிகள் கோரிக்கை மனு அளித்தனர். கன்னியாகுமரியில் சீசன் கடைகளை முன்னறிவிப்பின்றி அகற்றிய பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தேமுதிகவினர் வியாபாரிகள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை காம்பவுண்ட் சுற்றுச்சுவர் பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதையொட்டி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை முன்பு இருந்த சுற்றுலா அலுவலகம் வரை சாலையின் இருபுறமும் நடைபாதைகளில் வைக்கப்பட்டிருந்த தற்காலிக சீசன் கடைகள் அகற்றப்பட்டது. இந்நிலையில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் அமுதன் தலைமையில் தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் வியாபாரிகள் கன்னியாகுமரி பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த இளைஞர் உடல் உறுப்பு தானமாக வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி லண்டன்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் கணேஷ் கடந்த இருபதாம் தேதி சாலையோரம் நடந்து சென்றபோது இருசக்கர வாகனம் மோதி கீழே விழுந்ததில் மூளைச்சாவு ஏற்பட்டது. இந்நிலையில் மூளைச்சாவு அடைந்த கணேஷின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் கணேசன் உடலுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பூபதி மற்றும் மருத்துவர் கண்காணிப்பாளர், செவிலியர்கள், மாணவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி கணேசன் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். பூதப்பாண்டி வழக்கறிஞர் கிறிஸ்டோபர் ஜோஃபி குழந்தைகளுக்கு கல்வி நிதியாக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழக்கறிஞர் பழனி கணபதி வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டம் சாரல்விளையை சேர்ந்த கிறிஸ்டோபர் சோஃபி பூதப்பாண்டி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக செயல்பட்டு வந்தார். மேலும் பூதப்பாண்டி வழக்கறிஞர் சங்க உறுப்பினராகவும் இருந்தார். இந்நிலையில் அண்மையில் சில நபர்களால் எரித்து கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் வழக்கறிஞர்கள் சங்க முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் முத்து அறிவுறுத்தலின்படி சங்க உறுப்பினரான வழக்கறிஞர் பழனி கணபதி அவரை சொந்த பணத்திலிருந்து இருபத்தைந்தாயிரம் வழங்கி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். நிகழ்ச்சியில் முருகன், ஷேக் மைதீன் பாபு, சுதர்ஷன் மற்றும் வழக்கறிஞர்கள் எஸ் எம் முத்து, தில்லைநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செம்பொன்கரை இந்து கிராமம் பாதுகாக்கப்பட வேண்டிய அகில பாரத இந்து மகா சார்பில் கலெக்டரிடம் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அகில பாரத இந்து மகாசபா மாநில தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் கேசவன் புத்தன்துறை பஞ்சாயத்து தலைவர் மீனவ மக்களிடம் வரி வசூல் செய்து கிராமத்தை கேசவன் புத்தன்துறை கிறிஸ்தவ மீனவர்கள் பஞ்சாயத்தோடு இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். எனவே எல்லை தாண்டி வரி வசூலித்து ஆக்கிரமிப்புகள் முயற்சியினை தடுத்து நிறுத்தி அமைதியை ஏற்படுத்திட வேண்டும் என அவர்கள் மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர்களை புறக்கணிப்பதாக விசிக மாவட்ட செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி, தியாகதுருகம் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெறும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளில் ஆய்வுக் கூட்டங்களில் திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் திமுக ஊராட்சி ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் அன்புமணி மாறன் ஆகியோர் புறக்கணித்து வருவதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா மற்றும் விசிக மாவட்ட செயலாளர்களான மதியழகன், வேல் பழனியம்மாள் ஆகியோர் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கொடைக்கானல் ஞாயிற்றுக்கிழமை வார சந்தை கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மாற்று இடம் ஏற்படுத்தி இடம் ஒதுக்க தாமதம் என வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வாரச்சந்தை மேம்படுத்தும் பணி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் துவங்கி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வாரச்சந்தையில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கடைகள் அமைத்த நிலையில் கடைகள் ஒதுக்குவதில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட வாரச்சந்தை வியாபாரிகள் தாமதம் ஏற்படுத்துவதாக கூறி பிரதான சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வெட்டூர்நடி மடத்தில் உள்ள கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் பத்து நாட்கள் திருவிழாவில் எட்டாம் நாளான இன்று இரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் வெட்டூர்ணி மடத்தில் உள்ள கிறிஸ்து அரசர் ஆலயம் ஒன்று உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் திருவிழாவிலும் சிறப்பு திருப்பலிகள், நோயாளிகள் திருப்பலி, ஜெபமாலை, புகழ் மாலை முதல் திருவிருந்து, திருப்பலி, நற்கருணை, ஆசிர் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே கல்லூரி மாணவன் புதிதாக காரை ஓட்டி பழகிய போது எதிர்பாராத விதமாக நீர்ப்பாசன வாய்க்கால்களில் கவிழ்ந்து கார் விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக கல்லூரி மாணவன் உயிர் தப்பிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டத்திற்குட்பட்ட கத்தேரி ஊராட்சி சாமியம்பாளையம் பகுதியை சேர்ந்த மேகவர்ணன் இவர் சேலம் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். இந்நிலையில் இவரது தனது தந்தையின் காரை ஓட்டி பழகுவதற்காக வீட்டின் அருகே உள்ள சாமியார்பாளையம் நீர்ப்பாசன வாய்க்கால் கரையில் சென்றபோது எதிர்பாராத விதமாக கார் நீர்ப்பாசன வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மேலும் இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து கல்லூரி மாணவனை பத்திரமாக மீட்டனர். இதனால் கல்லூரி மாணவன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். நெல்லை சரக கல்லூரி விடுதிகளிலும் போதைப் பொருள் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என டிஐஜி மூர்த்தி பேட்டியளித்துள்ளார். நெல்லை சரக காவல்துறை சார்பில் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கல்லூரிகளை ஒருங்கிணைத்து போதைக்கு எதிரான தடுப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பட்டறையை நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட எஸ்பி சீனிவாசன் சங்கர், கார்த்திக் துரைசாமி, அன்சி ஆகியோர் விழிப்புணர்வு உரையாற்றி போதைப் பொருட்களுக்கு எதிரான பயிற்சிகளை வழங்கினர். தென்காசி மாவட்ட தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தென்காசி முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மாலை நேர கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டு அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் ரமணியை பள்ளியில் புகுந்து படுகொலை செய்ததை கண்டித்து ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட டிட்டோஜாக் ஒருங்கிணைப்பாளர்கள், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சையத் இப்ராஹிம் மூசா, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாவட்ட செயலாளர் கனகராஜ், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் சுதர்ஷன் ஆகியோர் தலைமை வகித்தனர். தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் மாரிமுத்து அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்ட கோரிக்கைக்கு சதீஷ், சண்முகசுந்தரம், உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழக நிர்வாகிகள் பிச்சைக்கனி ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் ஓசூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் ஓசூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். மானாமதுரையில் குடித்த கம்பெனி பீரையே மீண்டும் கேட்டவரின் மண்டையை உடைத்த தனியார் பார் ஊழியர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பைபாஸ் ரயில்வே கேட் அருகே தனியார் மணமகிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே உள்ள இடையர் குடியிருப்பில் சேர்ந்த கண்ணன் என்பவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பீர் அருந்தியுள்ளார். இதையடுத்து மீண்டும் அதே கம்பெனி பீரை மீண்டும் கொடுத்து கேட்டுள்ளார். அப்பொழுது ஊழியர்கள் அந்த கம்பெனி பீர் தீர்ந்து விட்டதாக குடித்த வேறு கம்பெனி பீர் வாங்கிக் கொள் என கூறினர். ஆனால் கண்ணன் ஏன் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அங்கிருந்த ஊழியர்கள் அவரை கம்பு மற்றும் ஆயுதங்களால் தாக்கியதில் மண்டை உடைந்து உடம்பில் பலத்த காயம் ஏற்பட்டு மானாமதுரை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மானாமதுரை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜோலார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் யூனிவர்சல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் ஏ கலியமூர்த்தி அவர்கள் சிறப்புரை நிகழ்ச்சி பள்ளி செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் யூனிவர்சல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் ஏ கலியமூர்த்தி அவர்கள் சிறப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் பள்ளி தாளாளர் தீபா சிவபிரகாசம் வரவேற்புரையாற்றினார்.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் கலியமூர்த்தி, முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் குத்துவிளக்கேற்றி மாணவ மாணவிகளுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லொழுக்கம், தன்னம்பிக்கை விதைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளி பொதுச் செயலாளர் சிவபிரகாசம் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல்லில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் பிள்ளையார்நத்தம் ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்த முகாம் நடைபெற்றது. முகாமை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்களிடம் வாக்காளர் படிவத்தை வாங்கும் பொழுது அதனை சரிபார்த்து வாங்க வேண்டும் என்று ஆட்சியர் அறிவுறுத்தினார். உடன் முத்துமுருகன், மகேஸ்வரி, பூங்கொடி, உலகநாதன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னையில் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு தொழில்துறை முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் doctor T R B Raja இச்சேவையை தொடங்கி வைத்தார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேட்ரிமோனி டாட் காம் குழுமத்தின் தலைமை செயலாக்க அதிகாரி திரு முருகவேல் ஜானகிராமன் முன்னிலையில் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு தொழில்துறை முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் doctor T R B Raja இச்செயலியை அறிமுகம் செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்தியாவில் திறன்மிக்க பணியாளர்கள் அதிகம் இருக்கின்ற மற்றும் தொழிலகங்களுக்கு உகந்த முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதாகவும் மற்ற அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற கூர்நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு செயலாற்றி வருவதாக, மாநிலத்தில் வேலைவாய்ப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்கு இச்சேவை நல்ல பங்களிப்பை வழங்கும் என்று நம்புவதாக தெரிவித்தார். தாம்பரத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமுமுக நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் தமுமுக மாமக மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமுமுக மாமக துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு கட்சி வளர்த்தி வளர்ச்சி குறித்தும் பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் ஆறாம் தேதி வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க சட்டம் இயற்றுகின்ற பல்லாயிரம் முஸ்லிம் வீடுகளை பள்ளிவாசல்களை இடித்து வருகின்ற ஒன்றிய மாநில பாஜக அரசை கண்டித்து பாபநாச சட்டமன்ற உறுப்பினர் ஹெச் எம் ஜவாஹிருல்லா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். இதில் பழனி ஃபாரூக், ஷேக் முகமது அலி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் இருபத்தோரு பேர் படுகாயங்களுடன் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட கோரையாறு அருகே ராசிபுரத்திலிருந்து ஆத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த லாரி மீது ஆத்தூரிலிருந்து ராசிபுரம் நோக்கி வந்த தனியார் பயணிகள் பேருந்து கோரையாறு அருகே உள்ள அபாய வளைவில் அதிவேகமாக மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர்களை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், நாமக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் அரசு மருத்துவமனையில் படுகாயமடைந்தவர்களை பார்வையிட்டு ஆறுதல் கூறியதுடன் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.